ஒரு கிலோ போடு, சொல்லி போடு.
ஆக்சுவலாக என்ன செய்ய போகிறோம்னா, நண்டு ஒரு கிலோ, மீன் அறுபத்தெட்டு கிலோ, அதில் ஒரு முப்பது கிலோ குழம்புக்கு, இருபத்தெட்டு கிலோ வறுவலுக்கு, மீதி கிலோவெல்லாம் வந்து சாமி கொடுத்தாச்சு. நண்டு எடுத்து சாமியாக பார்த்துருக்காரா செஸ்ட்டு காமிச்சிக்கிட்டு. நண்டுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், தேவையான அளவு தக்காளி, தேவையான மிளகா, தேவையான மசாலா மீனுக்கு தேவைக்கு அதிகமாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. செஃப் தாமோ, செஃப் பட்டு. பட்டு அவன் பேர் என்ன? ஒருத்தன் பேர் ஒருத்தன் பேர் தாமோ, ஒருத்தன் பேர் பட்டு.
பாலபட்டி பட்டு.
பட்டு.
நான் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் கோஆர்டினேட் பண்ணி கரெக்டாக கொண்டு போகிறதுக்கான ஒரு செஃப் தாமோக்கு மேலே ஒரு தப்பு. வறுவலுக்கு மீன் தயாராகி கொண்டே இருக்கிறது. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். அற்புதமான ஒரு சுவை வரும். கண்ணோரமாய் கண்ணோரம். வானல் மித சூட்டத்துடன் காணப்படுகிறது. சூடானதும் எண்ணெய் போடப்படும். இது என்ன பண்ணணும்? தண்ணியில் நண்டா புளி போடுறதுக்கா?
இது புளி புளி போடுறது.
போதும் போதும். எண்ணெயை போடாமல் போடுறீங்க?
ம் இது வறுத்து போடுறது.
அரைக்கணும் மிக்சியில். புதினா ஒன்று போட்டுருமா சின்னதா?
ம் ம்
ஆமாம். தேவையான அளவு வெங்காயம், தேவையே இல்லாத அளவுக்கு தக்காளி, அதிகப்படியான நண்டு இருபத்தெட்டு கிலோ. எதிர்காலம் பூத்தது.
இந்த பச்சை கலர் யாரோட அமௌண்ட்டா இல்லை அவங்க பக்கத்துல இருக்கா?
ம் ம்
பச்சை கலர் தொடப்பம்.
ரேட்டு போட்டு பெருக்க தொடப்பு தானே போட்டு பெருக்க பார்த்துலாம்.
தொடப்பு ஒன்று வெளில கிடந்தது.
ஃபினிஷிங்லாம் கரெக்டாக தேங்காய் மாவு அரைச்சி ஊற்றாச்சு. போதும் போதும், அதிகம் போடுறது பார்த்துலாம்.
ம் இது கட்டி கட்டியாக இருக்கும்.
ஆ இங்கே இங்கே தானே போகிறோம், எல்லாம் உள்ளே தானே போக போகிறோம். நம்ம என்ன சமையல் பண்ணி மார்க் வாங்க போகிறோம்.
நல்லா மீனை காட்டு. அடுத்தது ஓகேவா? அதுமாரி ஆ நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ
ம்.
அப்புறம் ஒரு இரும்பு இரும்பிடணும்.
ஏ தள்ளிதான் இருமுனே. காதலனின் மீன்.
சண்டே எதுமா எங்கேயும் வெளியே சுற்றாமல் பொறுப்புள்ள பசங்களா வீட்டிலே இருந்து மீன் கறி நண்டு வாங்கிட்டு வந்து நண்டு கிரேவி, மீன் குழம்பு, கறி கிரேவி, மீன் வறுவல் எல்லாம் சும்மா சிறப்பாக செஞ்சுட்ருக்குறோம். மூணே பேருக்கு தான். வடை வந்து கலந்துங்க, சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. எல்லாம் கடையில் போய் சாப்பிடாதீங்க, உடம்பு கெட்டு போயிடும். இதுமாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எப்படி செம்மையாக இருக்கா? ஸ்பைசியா? நல்லா சாப்பிட்டு ஜம்முன்னு தூங்கிட்டு நாளைக்கு காலை திரும்பி எழுந்து வேலைக்கு போகணும். ஏற்பட்ட ஒரு எழுத்து அப்படி பாப்பாரு வராங்க. ஏடா அவனை வேலைக்கு அப்படியே கூப்பிட்றான் அப்படின்னு முடிஞ்சு. அப்புறம் சாப்பிடும்போது காட்டுறோம். சாப்பிட்டு
கேட்பாங்க, என்னப்பா கூப்பிடவே இல்லை.
என்ன பண்ண கூப்பிடவே இல்லை.
அவ்வளவுதானா? ஏடிஎம் மாதிரியா பழகனே, ஒரு அண்ணன் மாதிரி பழகணும்.
அது எங்கேயோ இருக்கு அந்த.